புதிய தமிழக ஆளுநராக பதவியேற்கும் திமுக வாரிசு சற்றுமுன் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. சைலண்டான Modi. அதாவது rnravi தமிழக ஆளுநராக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதவியேற்றார். ஆர் என் ரவிக்கும் திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் ஆரம்பத்திலிருந்தே முட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. நீட் மசோதாவில் தொடங்கிய பிரச்சனை தற்போது வரை தொடர்ந்து கொண்டுதான் வருகிறது. தமிழக அரசு நிறைவேற்றிய பல்வேறு மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் பல காலமாக கிடப்பில் போட்டுள்ளார். மேலும் பல்கலைக்கழக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறும் ஆளுநர் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் குறித்து பேசி வருகிறார். இதனால் திமுக மற்றும் இன்னும் பிற தமிழக அரசியல் கட்சிகள் யாவும் ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதோடு அவர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளையும் புறக்கணித்து வருகின்றனர். மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி கைது விவகாரங்களிலும் ஆளுநரின் தலையீடு இருந்தது. இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. இதனையடுத்து தற்போது ஊழல் புகாரில் சிக்கியுள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு மேலும் ஓராண்டுக்கு உயர்கல்வித்துறையின் எதிர்ப்பை மீறி ஆளுநர் ரவி பதவி நீட்டிப்பு செய்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் துறை அதிகாரிகள் அந்த பட்டமளிப்பு விழாக்களை புறக்கணித்து விட்டனர். உச்ச நீதிமன்றம் கூட ஆளுநருக்கு எத்தனையோ முறை எச்சரிக்கை விடுத்தது. ஆனால் ஆளுநர் ரவி திருந்துவதாகவே இல்லை. இப்படிப்பட்ட ஆளுநரின் செயல்பாடுகளும் சர்ச்சைகளும் தான் பாஜக தமிழகத்தில் பின்னடைவை சந்தித்துள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஆளுநருக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. அதாவது ஆளுநரின் பதவிக்காலம் இந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைகிறது. இவருக்கு பதிலாக புதிய ஆளுநரை நியமிக்க பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண் பிரதாப் என்பவரை தற்போது தமிழகத்தின் புதிய ஆளுநராக தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி இவர் திமுகவின் வம்சாவளியில் வந்தவர் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. ஏனென்றால் திமுகவுக்கு ஆதரவான ஒருவரை ஆளுநராக நியமித்தால்தான் தமிழக மக்களின் ஆதரவை கொஞ்சமாவது பெற முடியும் என்று பாஜக கருதியுள்ளது. இதனிடையில் தற்போது திமுகவின் வம்சாவளியாக வரும் லக்ஷ்மண் பிரதாப்பையே தமிழக ஆளுநராக நியமிக்க ஜனாதிபதி முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு பாஜக தலைமையும் ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.